Hello friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி அவல் மட்டுமே வச்சு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம்.
குழந்தைங்களுக்கும் சரி, உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கும் சரி, இந்த மாதிரி சுவையான அண்ட் ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. இது எப்படி செய்யலான்ற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சுவையான aval recipe பண்ணுறதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு பேசன் அளவு அவல் சேர்த்துக்கிறீங்க. நீங்கள் கப்பு மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க, ஏதாவது ஒன்று. இது நல்லா நம்ம வறுத்துடணுங்க. கலர் ஆனால் சேஞ்ச் ஆகவே கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது நல்லா வறுத்து விட்டுறணும். அப்போ தான் அவலை அரைக்கையில் நல்லாவே வந்து பவுடராக கிடைக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் எல்லா சைடுமே அவல் வந்து ரோஸ்ட் ஆகும். ஆனால் கலர் சேஞ்ச் ஆகவே கூடாது. நல்லாவே ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனாவில் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆற வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், உடைக்கையில் நல்லா மொறு மொறுன்னு உடையுது பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் எல்லா அவலையும் நான் மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் குருணையாக அரைச்சாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க. ரொம்ப நைஸாகவும் ஆயிராமல் ரொம்ப கொரு கொருன்னு இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். ரவையை நொறுக்குன மாதிரி இருக்கணும். இதை ஒரு தட்டில் நம்ம மாற்றி வச்சுக்குவோம். இப்போ வெல்லத்தில் ஒரு கால்வாசி வெல்லம் எடுத்து நம்ம இந்த மாதிரி தண்ணியில் கொதிக்க விட்டுக்கலாம். உங்களோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மண்டவெல்ல பாகு சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய மண்டவெல்லத்தில் எடுத்துகிட்டு அது கால்வாசி மட்டும்தான் சேர்த்து தண்ணியில் பண்ணி இந்த மாதிரி கொதிக்க விடுறேன்.
கரைச்சி
இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு மூணு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேங்க. நல்லா உறைஞ்சிருக்கு நெய். இது மெல்ட் ஆனோன்னே ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் இது கூடயே சேர்த்துட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அது வரை நல்லா வறுத்து விட்டுருங்க நெய்யிலேயே. பாருங்க, இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி கிடைக்கையில மூணு அல்லது நாலு டீஸ்பூன் அளவு தேங்காய் துருவலையும் இது கூடயே சேர்த்துக்கலாங்க. தேங்காவை இந்த மாதிரி துருவி போடுறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளோட aval recipe. முந்திரி பருப்பு இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஃபைனலாக தேங்காவை நல்லா அந்த நெய்யிலேயே வதக்கி விட்டோன்னே நம்ம அரைச்சி வச்சுருந்த அவல் பவுடரையும் இது கூடயே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் நெய்யிலேயே. பாருங்க, இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நெய் வந்து ஃபுல்லாக அவல் பவுடரில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஈவனாக மிக்ஸ் ஆனோன்னே நம்ம மண்டவெல்ல பாகை இதில் சேர்த்துடலாம்.
உங்களோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. எந்த கப்பில் அவலை எடுத்தோமோ அந்த கப்பில் ஒரு முக்கால்வாசி அளவு வர்ற அளவுக்கு வெள்ளை பாகை நம்ம இதில் சேர்த்துக்கணுங்க. வெள்ளை பாகு சேர்த்தோன்னா அவல் வேகிறதுக்காண்டி கொஞ்சம் இறுக்கமாகுங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்க்கணும். பால் எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம எந்த கப்பில் வந்து அவல் எடுத்தோமோ அதில் ஒரு கப் அளவு பால் சேர்க்கணும். அப்போ தான் வந்து ஈவனாக வெந்து கிடைக்கும் நம்மளுக்கு. பால் பத்தலை அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துட்டு நல்லா அமுத்தம் கொடுத்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ஈவனாக நம்மளுக்கு அவல் வெந்து கிடைக்கும். நான் ஒரு கப் அளவு ஊற்றிருக்கேங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கட்டி எதுவும் இல்லாமல் ஈஸியாக வந்து நம்மளுக்கு அவல் வெந்து கிடைக்கும்.
நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆலை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக என்னோட வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம்.
பாருங்கள், ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஃபைனலாக நம்ம ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நெய் வந்து ஈவனாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விடணும். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். ஆற ஆற ஆறுனோன்னு நல்லா பொழு பொழுன்னு இருக்குங்க. டேஸ்டெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. நல்ல வெது வெதுப்பான சூடு இருக்கையில் நம்ம இதை இந்த மாதிரி கொலக்கட்டை பிடிச்சி சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வேக வைக்கணுன்ற தேவையே இல்லை, அப்படியே எடுத்து சாப்பிட்றலாம். உங்களுக்கு வேறு ஷேப் வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக கூட நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ஷேப் வந்து கரெக்டாக வருங்க. நம்ம நெய் சேர்த்துருக்கிறனால கையில் ஒட்டாமல் அழகான உருண்டையாக கிடைக்கும் நம்மளுக்கு. அப்படி இல்லை அப்படின்றவங்க வேறு விதமாக டிஃப்ரெண்ட்டாக ஷேப் கொடுக்கணுன்றவங்க இந்த மாதிரி மோதகம் மோல்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதுவும் சூப்பரான டிசைனாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஷேப்பில் கொடுக்கையில அவங்க அட்ராக்டிவாக இருக்கிறனால இஷ்டமாக சாப்பிடுவாங்கங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு ஒன்று போல் இருக்குது பாருங்கள். இந்த ரெசிபியை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் AnanAthi Family சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நான் அதை டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குன்ட்டு. டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சுங்க. Like, share, subscribe. Thank you for வாட்சிங் my video.